ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், sevvai peyarchi. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களை வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க. அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் ரொம்ப அற்புதமான யோகம். நல்ல இட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து அமையும். ரொம்ப நாளாக ஒரு இடம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஒரு இடமாற்றம் பார்க்கலான்னு பார்க்குறீங்க, இடமே சரியாக அமையலையா? கவலை வேண்டாம் கன்னி ராசி என்பர்களே, உங்களுக்கு நல்ல இடங்கள் அமையும், இடதோஷ நிவர்த்திகள் கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களே, ராசிக்கு 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் பாவத்திற்கு செல்கிறார். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட இடப்பிரச்சனைகளும் பொடி பொடி தூள் தூளாகிவிடும். இடப்பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். எனதருமை கன்னிராசி என்பர்களே, அப்போ இடதோஷ நிவர்த்தி உங்களுக்கு சரியான பரிகாரமாக அமையும். அந்த இடதோஷத்துக்கான பரிகாரம் சரியான நிவர்த்தியாக அமையும் எனதருமை கன்னிராசி நேயர்களே. இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாயுடைய பயிற்சி இட மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. ஊர் விட்டு ஊர் மாறுறதோ, டிரான்ஸ்ஃபர் ஆகிறதோ, இல்லை வேலையில் மாற்றங்கள் வருவதோ, இல்லை கம்பெனி மாறுவதோ, இல்லை கம்பெனியேவும் நீங்கள் இடமாற்றம் செய்வதோ, அது ஏதோ ஒரு இடமாற்றத்திற்கான காலமாக அமைகிறது கன்னிராசி நேயர்களே. தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே, வருமானத்தை பொறுத்தவரையிலே அபரிமிதமானதாக இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக கன்னிராசியை பொறுத்தவரையில் இழந்த பணங்காசுகளை மீண்டும் பெறக்கூடிய காலம். எதையெல்லாம் நீங்கள் இழந்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலம், அற்புதமான காலம். நல்ல வருமானம் மிகுந்த காலமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதே போல் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். பொதுவாக இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் கன்னிராசி என்பவர்களுக்கு சரியான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஏகாதசி திதியில் பெருமாளுக்கு காலம்பர ஒரு திருமஞ்சனம் செய்வித்து ஏகாதசி உப்மா நிவேதனம் செய்து வழிபாடு வாசனை புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வர உங்களுக்கு பயம் நீங்கும். அப்போ கன்னி ராசி என்பவர்கள் ஏகாதசி திதியிலே பெருமாளுக்கு வழிபாடு செய்வது சரியான பரிகாரமாக அமைகிறது. இது போல உங்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டங்கள் இருக்கோ, எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்கோ அதற்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால், தெரிந்து செய்வீர்களேயானால், அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன செய்யணுன்றது தெரியணும்ல. அப்போ அதுக்கு வழிகாட்டக்கூடிய குருவை தேர்ந்தெடுத்து செய்வீர்களேயானால் நிச்சய நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நிம்மதியான வாழ்க்கை உருவாகும். கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா? நிச்சயமாக கன்னிராசி என்பர்களே, இந்த செவ்வாய் மாற்றம் பயிற்சி உங்களுக்கு கை கொடுக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் அதிக அக்கறை கவனம் தேவை. நிறைய கன்னி ராசி என்பவர்கள் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டிருக்கு. ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது, உடல்நிலை குறைவு, மன பயம், மரண பயம், மனசு எப்பயும் ஒரு பயமாகவே இருக்கிறது, ஒரு செய்வினை கோளாறுகள், எனக்கு இல்லை இல்லைன்னுவாங்க, ஆனால் அவங்களுக்கு தான் நிச்சயமாக இருக்கும். அந்த மாதிரி மனசில் பயங்கள் இருக்குமே ஆனால் அவை விலகும். அப்போ கன்னி ராசி என்பவர்களே, ஏகாதசி வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது போக உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும், இட பிரச்சனைகள், இட தோஷங்கள், செய்வினை தோஷங்கள், குடும்ப பிரச்சனைகள், திருமணங்கள், அப்போ உங்களுடைய கேள்விகள், வம்பு வழக்குகள், ஜாமீன் சம்மந்தப்பட்டது, போலீஸ் கேஸ் சம்மந்தப்பட்டது. அப்போ கன்னி ராசி என்பவர்களே, உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய கேள்விகளை கேட்டு அதுக்குரிய வழிபாடுகளை செய்வீர்களேயானால் இந்த செவ்வாய் மாற்றம் அதிரடியான நல்ல மாற்றங்களை கன்னிராசிக்கு வாரி வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.